சிவசிவா. திருச்சாட்டியக்குடி ஏழு இருக்கை என்று சொல்லி கருவூர் தேவரால் அவருடைய திருவிச ப பத்து பாடல்கள் பாடியிருக்கிறார். அதிலே சுட்டப்படக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருத்தலம். வேத நாயகி அம்பிகை பெயர், வேதபுரீஸ்வரர் சுவாமி பெயர், வன்னி தலவிருட்சம், வேத புஷ்கரணி அங்கே தீர்த்தம். தை மாதம் எட்டாம் தேதி வருகிற இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு குடமுழுக்கு நடக்கிறது. சென்ற குடமுழுக்கிலேயே அதில் பங்கு பெறக்கூடிய அந்த ஒரு புண்ணியம் கிடைத்தது. அது நல்ல சிவாச்சாரியார்கள், சின்ன கிராமமாக இருந்தாலும் முன்னோர்கள் பூஜித்த ஆலயத்தை விட்டு செல்லக்கூடாது என்று உறுதியோடு போற்றி அங்கேயே தங்கி சிறப்பாக பூஜை வருகிறார்கள். அது பாராட்டத்தக்கது. குபேரன் பூஜித்த தலம், ஜுர தேவதைகள் வந்து பூஜித்த தலம், வெப்பு நோய்கள்லாம் வந்து தீர்க்கக்கூடிய ஒரு திருத்தலம். அப்படிப்பட்ட அற்புதமானது. சாண்டில்ய மகரிஷி ரிக்வேதத்தால் வந்து போற்றி பரவிய திருத்தலம். நன்றாக அந்த அற்புதமான பாட்டு செங்கனா போற்றி திசைமுகா போற்றி சிவபுர நகருள் வீற்றிருந்த அங்கனா போற்றி அமரனே போற்றி அமரர்கள் தலைவனே போற்றி சித்தனே அருளாய் செங்கனா அருளாய் சிவபுர நகருள் வீற்றிருந்த அத்தனே அருளாய் அமரனே அருளாய் என்று சாட்டியக்கூடிய இங்கு பாடியிருக்கிறார் கருவூர் தேவர். திருவாரூரிலிருந்து தென்கிழக்கே பதினைந்து கிலோமீட்டர் பேருந்து வசதி உள்ளது. வணக்கம். கோமல் சேகர் விடைபெறுகிறார்.